Hi friends, welcome to Chellakutty home. உங்களுக்கும் இடுப்புக்கு கீழே முடி வேணுமா? அப்போ இந்த hair pack வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முடி வளர்ச்சியை கொடுக்குங்க. நல்ல நீளமான ஸ்ட்ரென்த்தான ஹேராக உங்களுக்கு மாறும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Chellakutty home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இந்த தண்ணியில் வந்து நம்ம போடக்கூடிய பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு அரை கைப்பிடி, அதாவது க ஒரு கைப்பிடின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுலேயே பாதி வந்துட்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி நல்லா சுத்தமாக இருக்கிற கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக. இப்போ இந்த கருவேப்பிலையை வந்துட்டு இதில் நம்ம சேர்த்துருக்கோங்க. இது கூடயே இன்னும் கொஞ்சம் பொருள்கள்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம், அதெல்லாம் பார்த்துடலாம். இது எல்லா பொருளுமே இயற்கையான மூலிகைகள் தான், எதுவுமே சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய கெமிக்கலோ எதுவுமே இது கிடையாது. இப்போ இது கூடயே வேம்பால பட்டையை வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். கொஞ்சமாக வேம்பால பட்டை வந்துட்டு இருந்தால் போதும். நிறைய பேர்த்துக்கு வேம்பால பட்டைன்னு என்னென்னு தெரில. நாட்டு மருந்து கடைகளில் வந்துட்டு வேம்பால பட்டைன்னு கேட்டிங்கன்னா ரெட் கலரில் வந்து பட்டையாக கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வேம்பால பட்டை. அது ஒரு மரப்பட்டையிலேருந்து கிடைக்கக்கூடியதுங்க. இது வந்து முடி வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டும், முடியை வந்து கருமையாகவே வச்சுக்கும். சீக்கிரம் ilanarai அப்படிங்கிறதே வரவே வராது, முதுநரையை வந்து கொஞ்சம் தள்ளி போடும். ஸோ அதுக்காக வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். எப்போவுமே வாரத்தில் ரெண்டு தடவை இது யூஸ் பண்ணிட்டு வர முடி வளர்ச்சி நல்லாவே இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா நெல்லி முள்ளியை வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. நெல்லி முள்ளின்னா வேறு ஒன்றும் இல்லை, நெல்லிக்காய், அதாவது நாட்டு நெல்லிக்காவை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் நாட்டு மருந்து கடைகளே இருக்கிற எல்லா பொருட்களையுமே வாங்கிக்கலாம். இதில் சேர்க்கக்கூடியது எல்லாமே நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுற மாதிரியும் முடி வளர்ச்சிக்கு நல்ல ஏதுவான நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஸ்ட்ராங்காக வளரக்கூடிய பொருள்களை தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோங்க. இப்போது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி, ரோஸ்மேரிலாம் வந்து எண்ணெயில் காய்ச்சி தடவுனாலும் சரி, இந்த மாதிரி பேக்காக யூஸ் பண்ணாலும் சரி, இல்லை சீரமாக யூஸ் பண்ணாலும் சரி, முடிக்கு வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த Hair டானிக்கை கொடுத்துட்டே வரப்போ உங்களுக்கு நல்லா வந்துட்டு சத்தாக இருக்கும். நம்ம எப்படி நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிறோமோ பராமரிக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம முடியையும் பராமரிக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கணும். முடியை பாதுகாப்பாக பராமரித்து வச்சுக்கிட்டோம் மட்டும்தான் வந்துட்டு முடி கொட்டுற பிரச்சனையிலேருந்து நம்ம மீள முடியும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க எனக்கு கமெண்டில், என்னோடய முடி வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப கொட்டுது சிஸ்டர்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம உடம்புக்குமே வந்துட்டு அயன் சத்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து குறைபாடுகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம உடம்புல வந்து அயன் சத்துக்கள் குறையும். ஸோ அதனால் வந்து முடி கொட்டுற பிரச்சனைகளும் சேர்ந்து வருது. நம்ம உடம்பையும் பராமரிச்சுக்கணும், அதே மாதிரி முடியையும் பராமரிக்கிறதுக்கு இந்த மாதிரி Hair பேக்லாம் ட்ரை பண்ணணும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற ஆயில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வாங்குகிற ஆயிலெலாம் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கணும். நான்லாம் பார்த்திங்கன்னா முப்பது மூலிகைகள் வந்து சேர்த்து நல்லா மூலிகைகள்லாம் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுப்பேன். எனக்கு என் பொண்ணுக்கெல்லாம் நான் அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிறையா கஸ்டமர் என்கிட்ட வாங்கி பயன்படுத்திகிட்ருக்காங்க. என்கிட்ட வாங்கி பயன்படுத்தினவங்களாம் நல்ல ரிவ்யூ கொடுத்துருக்காங்க, குட் ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க வேணுங்கிறவங்க.
பார்த்திங்கன்னா இதில் வந்து வேப்பம் இலையை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறோம். அதாவது பவுடராக நம்ம சேர்த்துருக்கோங்க. நான் எப்போவுமே வந்துட்டு வேப்பம் பொடி வீட்டிலேயே வச்சுப்பேன், வீட்டிலே அதை ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். ஸோ அந்த மாதிரி நம்ம இதில் போட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ பொடுகு, அரிப்பு, இந்த மாதிரி ஸ்கேல்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து ஃபங்கு ஃபங்கி ஏதாவது இருந்தால் கூட உங்களுக்கு ஈஸியாக வந்து ரிமூவ் ஆகி போயிடும். ஸோ வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி பேக்காக நம்ம யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு முடி வளர்ச்சியும் இருக்கும், அரிப்பு தொல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது, பெயின் தொல்லைகளும் எதுவுமே இருக்காதுங்க. ஓகே, இதை நம்ம ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் விட்டும் நீங்கள் அரைச்சிட்டு வரலாங்க. நான் தயிர் விட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த அளவுக்கு வந்து நைஸாக இருக்குது பாருங்கள். உங்கள் முடி வளர்ச்சி அதிகமாக தூண்டணும் அப்படின்னா இந்த மாதிரி பேக் கண்டிப்பாக நீங்கள் வந்து போட்டே ஆகணும். அப்போ தான் கண்டிப்பாக வந்து முடி வளரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பராமரிக்கிறேன்னா கண்டிப்பாக முடி வளராதுங்க. அதே மாதிரி Hair ஆயில் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணணும். வாரத்தில் ஒரு தடவை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு முடி வளரலை அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. டெய்லியும் நம்ம யூஸ் பண்ணணும். முடியாதவங்க, வேலைக்கு போகிறவங்க வந்து நைட்டே வந்துட்டு Hair ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு காலையில் வந்து தலை குளிச்சுட்டு போகலாங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா விதங்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Chellakutty home channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.